வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா 90 சென்ட்டு farmhouse தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக Tambaram 95 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மேல்மருவத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா 30 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மேல்மருவத்தூர் to வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 8 km டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான் வரும். ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 9 km டிஸ்டன்ஸில் அமைந்திருக்குங்க. மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசிக்கு போகிற மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 km. வந்தவாசி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 km வந்தவாசிக்கு முன்னாடியே இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு farmhouse வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுள் ஆகுங்க. இதோட ஃப்ரண்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட 276 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குங்க. ரோட் டச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கடை வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 10 ஒரு ரெண்டு கடை வந்து பார்த்திங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. பழுப்பு லைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பழுப்பு லைன் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கொட்டாய் இருக்குங்க. ஸோ ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு தேவையான எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு செட்டப் ஃபுல்லாகவே இருக்குது. ஒரு வீக்கெண்ட் வந்து தங்கிட்டு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு தேவையான ஈபி, ஒரு சிறியதாக ஒரு வீடு, ப்ளஸ் வந்து போர் போட்டிருக்காங்க. நம்ம சைட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமும் மாமரம், சப்போட்டா, கொய்யா மரம் எல்லா மரமே இதில் வச்சுருக்காங்க. ஸோ வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கேன், பாருங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 80 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் சாயிலு, 90 சென்ட் இருக்குங்க. இது வந்து மொத்தமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங்கு, இந்த வீடு கட்டிக்கிறது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறாங்க. ஸோ வீடு வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தாங்க இருக்கும், சின்ன வீடு தான். ஒரு வீக்கெண்ட் வந்து என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு லைன் போட்டிருக்காங்க. நல்லா இது வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் தாங்க. இது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட 276 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஸோ ஒரு farmhouse பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் இந்த இடம் நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசிக்கு முன்னாடியே வருதுங்க.
இதுக்கு இடையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலி இடமும் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எதனா பயிர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பயிர் வச்சுக்கலாங்க. இல்லை தின பயிர் வைக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு சின்ன சின்ன செட்டப்லாம் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட்டுக்கும் ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கன்று எல்லாமே காய் காய்க்கிற ஸ்டேஜ் தாங்க. ஸோ ஆல்ரெடி மாமரம், தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி ஒரு கேட் போட்டு வச்சுருக்காங்க. பஸ்ஸு போகிற ரூட்டுங்க இது வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு போகிற ரூட்டு ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறோம். ஒரு சேஃப்டியான இடங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you.